திண்டுக்கல்லில் நான்கு அரிசி வியாபாரிகளிடம் நூதன முறையில் ஏமாற்றி ரூபாய் ஏழு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூறு மோசடி செய்த நபர் கைது. வெள்ளிக்கிழமை இரவு பத்து முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் அரிசி கடை வைத்திருக்கும் திண்டுக்கல் அடியனத்தைச் சேர்ந்த சையது முகமது மகன் முகமது இலியாஸ் வயது நாற்பத்தி இரண்டு மற்றும் திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், நிலக்கோட்டை ஆகிய பகுதிகளில் அரிசி கடை வைத்திருக்கும் நான்கு பேரிடம் மர்ம நபர் தொடர்பு கொண்டு இந்தியா கேட் பாசுமதி அரிசி ஏஜென்ட் என்றும் அவர்களுக்கு குறைந்த விலையில் அரிசி தருவதாக ஆசை வார்த்தை கூறி நான்கு பேரிடமும் வங்கி கணக்கு மூலம் ரூபாய் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பெற்றுக்கொண்டு அரிசி அனுப்பவில்லை. அவர்கள் நான்கு பேரும் தொடர்பு கொள்ள முயன்ற போது தொடர்பு கொள்ள முடியவில்லை. தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் புகார் அளித்ததன் பேரில் திண்டுக்கல் சைபர் கிரைம் ஏடிஎஸ்பி தெய்வம் மேற்பார்வையில் சைபர் கிரைம் ஆய்வாளர் விக்டோரியா லூர்து மேரி தலைமையில் தொழில்நுட்ப சார்பு ஆய்வாளர் லாய்டு மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட சேலம் சாமிநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் மகன் சுரேஷ்குமார் வயது நாற்பத்தி ஒன்பது என்பவரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.